ஆடுவோமே பள்ளே பாடுவோம் சுதந்திரம் அடைந்து விட்டோமின்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமின்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோ ஆடுவோமே உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் வீணில் உண்டு களி திருப்போரை நிந்தனை செய்வோம் வீணில் உண்டு களி திருப்போரை நிந்தனை செய்வோம் பிழலுக்கு நீர் பாய்ச்சி மாயமாட்டோம் பிழலுக்கு நீர் பாய்ச்சி மாயமாட்டோம் வரும் வீணருக்கு உழைத்து நலம் ஓயமாட்டோம் வரும் வீணருக்கு உழைத்து நலம் ஓயமாட்டோம் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே சுதந்திரம் அடைந்து விட்டோம் விட்டோமின்று எங்கும் சுதந்திரம் என்பது பேச்சு எங்கும் சுதந்திரம் என்பது பேச்சு நான் எல்லோரும் சமம் என்ப துருதியாச்சி நாம் எல்லோரும் சமம் என்ப துருதியாச்சி சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே இதை தரணிக்கு எடுத்து ஓதுவோமே இதை தரணிக்க எடுத்து ஓதுவோமே ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்திருட்டோம் என்று ஆடுவோமே நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம் நாம் இருக்கும் நாடு தென்பதறிந்தோம் இது நமக்கே உரிமையோ என்பதறிந்தோம் நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம் இது நமக்கு உரிமையோ என்பதறிந்தோம் பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம் பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம் பரி பூரண அடிமை செய்து வாழ்வோம் பரிபூரணனுக்கு அடிமை செய்து வாழ்வோம் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து என்று ஆடுவோமே